எல்லோருக்கும் வணக்கம். Artificial Intelligence, அதாவது AI-ஐ இன்னும் ஸ்மார்ட் ஆக்கணும்னா அதை பெருசாக்கிட்டே போனா போதுமா? இந்த ஒரு கேள்விதான் பல வருஷமா AI உலகத்தையே இயக்கிட்டு வந்துச்சு. அந்த சுவாரஸ்யமான கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பல வருஷமா இதுக்கு பதில் ஆமா, பெருசா தான் இருக்கணும் தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கதை அவ்வளவு சிம்பிள் இல்ல. அந்த பிகர் is better idea எப்படி உடைஞ்சது, இனிமே AI எங்க போக போகுதுன்னு நாம இப்போ பார்க்கலாம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். AI உலகத்துல ஒரு பெரிய ரேஸே ஆரம்பிச்சு வச்ச ஸ்கேலிங் ஹைபாதசிஸ்ங்கிற முக்கியமான ஐடியால இருந்து ஆரம்பிப்போம்.
இந்த சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான தியரி என்ன சொன்னுச்சுன்னா, ரொம்ப ஸ்மார்ட்டான AI வேணும்னா அதுக்கு புதுசா புத்திசாலித்தனமா ஏதாச்சும் பண்ண தேவையில்ல. அதுக்கு பதிலா எல்லாத்தையும், அதாவது மாடல், டேட்டா, கம்ப்யூட்டிங் பவர், இது எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக்குனா போதும்னு சொன்னுச்சு.
ரிசர்ச்சர்ஸ் ஒரு சிம்பிளான ஃபார்முலாவை கண்டுபிடிச்சாங்க. மாடலோட சைஸை, அதாவது அதோட நாலேஜ் கெப்பாசிட்டியை ஏத்துறது, அதுக்கு ட்ரெயின் பண்ற டேட்டாவோட அளவை ஏத்துறது, அப்புறம் அதை ரன் பண்ண தேவையான கம்ப்யூட்டிங் பவரை ஏத்துறது. இந்த மூணே நீங்க கூட்டிக்கிட்டே போனா மாடல் பண்ற தப்புங்க தானா குறைஞ்சுக்கிட்டே வரும். இதுதான் அந்த ஃபார்முலா.
இந்த பிகர் is better philosophy சும்மா தியரி மட்டும் இல்ல. இதுதான் G P T three மாதிரி பெரிய பெரிய மாடல்ஸோட ஒரு புது யுகத்தையே ஆரம்பிச்சு வச்சது. அதோட திறமைகளை பார்த்த உலகமே அசந்து போச்சு. சரி, இதனால என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த ஸ்கேலிங் மாடல்ஸ சும்மா பெட்டரா மட்டும் ஆக்கல, அத மொத்தமா வேற லெவலுக்கே கொண்டு போயிடுச்சு.
இங்க தான் ஒரு மேஜிக்கே நடந்துச்சு. Emergent Abilitiesனு சொல்லுவாங்க. அதாவது சின்ன மாடல்கள்ல சுத்தமா இல்லாத சில திறமைகள் மாடலோட சைஸ் ஒரு குறிப்பிட்ட பெரிய அளவை தாண்டினதும் திடீர்னு ஒரு மேஜிக் மாதிரி வெளிப்பட ஆரம்பிச்சது. இந்த ஸ்லைடை பாருங்க, இது அதை சூப்பரா விளக்குது. கணக்கு போடுற மாதிரி ஒரு ஸ்கில் இருக்குன்னு வச்சுப்போம். அது கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகல, ஒரு குறிப்பிட்ட பிரம்மாண்டமான சைஸை தொட்டதும் டக்குன்னு ஒரு ஸ்விட்சை போட்ட மாதிரி ஆன் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி திறமைகள் தான் பிக்கர் is better அங்கிற அந்த முழு ரேஸுக்கும் ஒரு அர்த்தத்தை கொடுத்துச்சு. இதுதான் நம்மள ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது மனுஷங்க மாதிரி யோசிக்கிற ஒரு ஏஐயை நோக்கி ஒரு படி முன்னாடி கொண்டு போச்சு.
ஆனா இந்த ராக்கெட் வேக வளர்ச்சி யதார்த்தம்ங்கிற ஒரு பெரிய சுவத்துல போய் மோத போகுதுன்னு அப்ப யாருக்கும் தெரியல. பெரியது சிறந்ததுங்கிற ஐடியா அதோட மிகப்பெரிய சவாலை சந்திக்க ரெடியா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் செலவு. பொருளாதாரம், சுற்றுச்சூழல்னு எல்லா விதத்திலையும் செலவு மலை மாதிரி குவிஞ்சது. ஒரு சில பெரிய டெக் கம்பெனிங்களால மட்டும்தான் இந்த செலவை தாங்க முடிஞ்சது.
ரொம்ப முக்கியமா, எவ்வளவு பெரிய மாடலா இருந்தாலும் அதுலயும் அதே அடிப்படை பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்றது, நம்ம சமூகத்துல இருக்கிற தப்பான எண்ணங்களை இன்னும் அதிகமா காட்டுறது, அப்புறம் உண்மையா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க முடியாம திணறது, இதெல்லாம் மாடலை பெருசாக்குறதுனால மட்டும் சரியா போகல. ஆனா உண்மையான டேர்னிங் பாயிண்ட் இந்த கேமோட ரூல்ஸையே மாத்தி எழுதின ஒரு சயின்டிபிக் பேப்பர்ல இருந்து தான் வந்துச்சு.
இங்க தான் இந்த ட்விஸ்டே. இந்த டேபிள பாருங்க. ஜிபிடி த்ரீ மாடலுக்கு நூத்தி எழுபத்தஞ்சு பில்லியன் பாராமீட்டர்ஸ் இருந்துச்சு. ஆனா டீப் மைண்டோட சின்சிலா மாடல் அதை விட சின்னது, வெறும் எழுபது பில்லியன் பாராமீட்டர்ஸ் தான். ஆனா முக்கியமான வித்தியாசம் இங்க வந்துச்சுன்னா, சின்சில்லாவுக்கு ஜிபிடி த்ரீயை விட நாலு மடங்கு அதிக டேட்டாவை வச்சு ட்ரைனிங் கொடுத்தாங்க. ரிசல்ட் என்ன தெரியுமா? சின்ன சின்சில்லா பெரிய ஜிபிடி த்ரீயை பீட் பண்ணிடுச்சு.
இது என்னவா ப்ரூவ் பண்ணுச்சுன்னா, சும்மா சைஸை பெருசாக்குறது மட்டும் முக்கியம் இல்ல, சைஸையும் டேட்டாவையும் கரெக்டான விகிதத்துல, அதாவது சரியான ப்ரொபோர்ஷன்ல அதிகப்படுத்தணுங்கிறது தான்.
இந்த ஒரு ரிசல்ட் மொத்த ஏஐ இண்டஸ்ட்ரியுமே சும்மா சைஸுக்காக ஓடுற ரேஸ்ல இருந்து எஃபிஷியன்சிக்காக, அதாவது செயல்திறனுக்காக ஓடுற ஒரு புது, இன்னும் ஸ்மார்ட்டான ரேஸுக்கு மாற வச்சது.
இதுல முதல் பெரிய மாற்றம் டேட்டாவோட குவான்டிட்டி, அதாவது அளவை விட அதோட குவாலிட்டி, அதாவது தரத்து மேல கவனத்தை திருப்பினது தான்.
அடுத்து மிக்ஸ்சர் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் மாதிரி புது டெக்னிக்ஸ்லாம் வந்துச்சு. இது ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி நினைச்சுக்கோங்க. எல்லா வியாதிக்கும் ஒரே ஜெனரல் டாக்டர் கிட்ட போறதுக்கு பதிலா அந்தந்த பிரச்சனைக்கு ஏத்த ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போறோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஒரு கேள்விக்கு அதுக்கு சம்பந்தப்பட்ட எக்ஸ்பர்ட் பகுதியை மட்டும் ஆக்டிவேட் பண்ணி மாடலை இன்னும் திறமையா வேலை செய்ய வச்சாங்க.
இன்னொரு முக்கியமான டெக்னிக் ரேக். இது சிம்பிளா சொல்லணும்னா, ஏஐக்கு எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்க சொல்றதுக்கு பதிலா அதுக்கு ஒரு ஓபன் புக் எக்ஸாம் கொடுக்கற மாதிரி. ஏஐக்கு தேவைப்படும் போது வெளியே இருக்கிற நாலேஜ் பேஸ்ல இருந்து தகவலை எடுத்து பதில் சொல்லும். இதனால அதுவா எதையும் கற்பனை பண்ணி சொல்றத குறையும், தகவலும் அப்டேட்டடா இருக்கும்.
சரி, இதெல்லாம் நம்மள எங்க கொண்டு வந்து நிப்பாட்டுது? ஒரு பவர்ஃபுல்லான ஏஐய எப்படி உருவாக்கணுங்கிறத பத்தின நம்மளோட புது, இன்னும் மெச்சூரான புரிதல் என்னன்னு பாப்போம். அந்த பிக்கர் is better idea தப்புன்னு சொல்லிட முடியாது. ஆனா அது முழுமையானது இல்ல. அதுதான் இந்த மாடர்ன் AI உலகத்தையே ஆரம்பிச்சு வச்ச ஒரு ராக்கெட் என்ஜின்.
இதுதான் புது ஃபார்முலா. நல்லா ட்ரெயின் பண்ணப்பட்ட, நல்ல குவாலிட்டியான, அதிக செயல்திறன் கொண்ட ஒரு மாடல் தான் பெஸ்ட். சும்மா சைஸ் மட்டும் பெருசா இருந்தா பத்தாது.
இது நம்மள ஒரு இறுதி சிந்தனையோட விட்டுட்டு போகுது. முதல் AI ரேஸ் சைஸ பத்தினதா இருந்துச்சு. இப்போ இந்த புத்திசாலித்தனத்துக்கான புது ரேஸ் இன்னும் என்னென்ன ஆச்சரியங்களை நமக்கு காட்டப் போகுதோ யோசிச்சு பாருங்க. சும்மா மசில் பவர் நம்பாம மூளைய வச்சு யோசிக்க ஆரம்பிச்சா அடுத்து வரப்போற AI திறமைகள் நாம பார்த்ததை விட பல மடங்கு ஆச்சரியமா இருக்கலாம்.